வணக்கம். Media one Tamil web news வாசிப்பவர் லலிதா ரவி. ஜோலார்பேட்டை அருகே கூலிபடையினரால் குடும்பமே தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கண்ணீர் பேட்டி. நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? வேலூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மேட்டுசக்கரகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. ஓய்வு பெற்ற இந்திய அஞ்சல் துறை ஊழியர். இவருக்கு கலைவாணி என்ற மனைவியும் ஜீவானந்தம் என்ற மகனும் புஷ்பா, தனலட்சுமி ஆகிய இரண்டு மகள்களும் உள்ளனர். மகள்களுக்கு திருமணம் ஆன நிலையில் மகன் வெளியூரில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு சொந்தமான வீட்டின் பக்கத்தில் மூன்று புள்ளி ஐம்பது சென்ட் காலிமனை உள்ளது. இந்த இடத்தை பல ஆண்டுகளாக பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் திடீரென பக்கத்து வீட்டுக்காரரான சின்னத்தம்பி என்பவர் தனக்கு சொந்தமான இடம் என்று கூறி வீடு கட்டுவதற்காக தூய்மை செய்துள்ளார். மேலும் அடிதடியில் ஈடுபட்டுள்ளார். இதை தட்டி கேட்ட கோவிந்தராஜ் மற்றும் அவரது மனைவி கலைவாணியை சரமாரியாக அடித்துள்ளனர். இதுகுறித்து ஜோலார்பேட்டை காவல்துறையிடம் புகார் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் இந்த இடத்தில் சுற்றுவேலி அமைத்திருந்ததை கூலிப்படையை வைத்து கற்களை உடைத்துவிட்டு இனியும் நீங்கள் இந்த இடத்தில் நுழைந்தால் குடும்பத்தோடு சேர்த்து கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் மனமுடைந்த கோவிந்தராஜ் குடும்பத்தினர் தங்களுக்கு சட்டப்படியான பாதுகாப்பு இல்லாததால் குடும்பமே தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கண்ணீர் மல்க பேட்டி அளித்துள்ளனர்.
சொல்லிட்டு உரிமை கொண்டாடி வந்து ரொம்ப தொல்லை கொடுத்து ரெண்டு வருஷமாக கேஸ் ஆடி இருந்ததுங்க. அது ரெண்டு வருஷம் கேஸ் ஆடும்போது அவங்க வந்து ஸ்டே ஆர்டர் கேட்டாங்க. ஐம்பத்தி ஆறில் எட்டு எங்களுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டே ஆர்டர் கொடுக்கல, அது போலியான ஆவணங்கள்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்கலங்க. ஐம்பத்தி ஆறில் ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்தோம். அது எங்களுக்கு அந்த ஆவணங்கள்லாம் சரி பார்த்து வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்லி எங்களுக்கு ஸ்டே ஆர்டர் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து இதை இப்போ க வேலையெல்லாம் போட்டு பராமரிப்பு பண்ணிருக்கோம். இப்போ வந்து அடிக்கடி வந்து கல் உடைக்கிறது செய்கிறது, அதே மாதிரி நேற்று கல்லில் போட்டு உடச்சிட்டாங்க. என் மரும பிள்ளை வந்தால் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்குற அவரும் போட்டு அடிச்சிட்டாருங்க. இதில் என்ன செய்யணும்னா திருப்பத்தூரில் வந்து போஸ்கோ நகர், சிவராஜப்பேட்டை ஆளுங்க, இது க காந்தி கௌதம்பேட்டை ஆளுங்கெல்லாம் கூட்டின்னு வந்து டெய்லியும் மிரட்டுறாருங்க. வந்து வீட்டில் கல் எடுத்து போடுறது செய்கிறது மிரட்டுறது, உங்களுக்கு ஆளுங்களை ஒழிச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து பாதுகாப்பே கிடையாது. போலீஸும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன்றாங்க அவங்க. அதனால் எங்களுக்கு எங்களுக்கு உயிருக்கே ஆபத்தாக இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் எப்படின்னா இது இதுதாங்க காரணம் இவங்க எல்லாமே. அதுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது பண்ணணுங்க. நீங்கள்
உயிருக்கு பாதுகாப்பு.
சொல்லி கொடுத்துட்டோங்க, எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. ஏதாவது எங்கள் குடும்பத்துக்கு உயிர் சேதமோ இல்லை பொருள் சேதமோ ஏற்பட்டால் வந்து இந்த சின்னத்தம்பி குடும்பத்தாருங்க, சின்னத்தம்பி அவங்க மகன் தட்சிணாமூர்த்தி, அவங்க மகன் வந்து ராகுல், அடுத்தது வந்து அந்த இது கோகுல், அடுத்தது வந்து அந்த கருணாநிதி, இவங்க குடும்பத்தார் தாங்க இதுக்கெல்லாம் பொறுப்பு. இந்த சு அவங்க மெ மெயினாக வந்து அவங்க மகன் வந்து சுகுணாங்க. எங்கள் ப வீட்டுக்காரன் வந்து மிலிட்ரியில் இருக்கிறான், உங்களை என்ன செய்கிறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குதுங்க. அந்த பொண்ணு தாங்க மெயினாக தொல்லை கொடுக்குது, சுகுணான்ற பொண்ணு. இதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஏதாவது ஒன்று செய்யணுங்க. சரி.